பொதுவாவே நம்ம விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்களே அவங்க வெள்ளிலிருந்து புறப்பட்ட குறிதவராத அம்பு போல தன்னோட குறிக்கோளில் இருந்து துளி கூட மாறாம வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க யாராவது இந்த காரியம் முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முழு முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய அசாத்திய திறமை படைத்தவங்க இவங்க இவங்க நட்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட நம்ம விருச்சிக ராசிக்காரங்க என்னைக்குமே தயங்க மாட்டாங்க இவங்கிற பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற அந்த சுயங்களை போக்கு துளி கூட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கற அந்த பொதுநல குணத்தோடவே இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா நீங்க உடனே மனசுல கேக்குறது எனக்கு புரியுது எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு இதுல நாங்க எப்படிமா நலமா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா விருச்சிகராசிக்காரர்களே மனதார புரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்ப முற்றிலுமா மாறப்போகுது உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப வசதியா வசதியாக மாறப்போகுது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேற நிறைவேறப் போகுதுங்க முக்கியமா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடைகள் விலகி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு மனம் போல திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இனிமையான மழை செல்வம் கிடைக்கப் போகுது அதே போல பூர்வீக சொத்து ரீதியா நீங்க சந்தித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாவே நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கானது தான் நான்கு முக்கிய கிரகங்கள் ஒரே இடத்துல சேர்றதுனால உங்களுக்கு ஒரு ராஜயோகம் கிடைக்கப் போகுது அதை பற்றி விரிவாக பார்ப்போம் சூரிய பகவான் உங்களுக்கு தலைமை பொறுப்பையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கான வீடு இடம் சொத்துக்கள் வாங்குற யோகத்தையும் புதன் பகவான் அறிவு தேடல் மற்றும் படிப்புகளையும் சுக்கர பகவான் உங்களோட திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கும் எப்படி பெரிய உதவியா இருக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா பார்க்கப் போறோம் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமா நடக்கப்போற போற இந்த கிரகப்பெயர்ச்சியால ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன தனிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம் விருச்சிக ராசிக்காரங்கனால சூரியன் ஆட்சி செய்கிறதுனால விருச்சிக ராசிக்காரங்கனாலே அவங்க ரொம்ப உண்மையானவங்க நேர்மையானவங்க அதே சமயம் அவங்க மனசுக்குள்ள எதையும் ரகசியமா சிந்திச்சு செயல்படுற குணம் உடையவங்க தன்னம்பிக்கை தைரியம் திறமை இது எல்லாமே கிட்ட இயல்பாகவே இருக்கும் இவங்க எப்பவுமே தன்னோட குடும்பத்தை பத்தியும் வெளிநாடு மற்றும் வெளியூர்களில் போய் வசிக்கிறத பத்தியும் அதிகமாக சிந்திப்பாங்க மற்றவங்க என்னதான் சொன்னாலும் இறுதியில இவங்க தன்னோட சொந்த புத்தியை பயன்படுத்தி ஒரு தெளிவான முடிவை எடுப்பாங்க இந்த நான்கு கிரகங்களோட பெயர்ச்சியால விருச்சிக ராசிக்கு உண்டாக போற நன்மைகள் என்னன்னு பார்த்தா உங்க ராசி அதிபதி உச்சம் பெறதுனால தைரியம் ரொம்ப அதிகமாகும் எடுத்த காரியத்துல எல்லாம் வெற்றிகள் குவியும் சூரியன் உங்களுக்கு புதிய தலைமை பொறுப்பை கொடுப்பாரு செவ்வாய் பகவான் சொத்துக்களை சேர்க்க வழி பண்ணுவாரு புதுதன் பகவான் உங்க அறிவாற்றலை இன்னும் மேம்படுத்துவாரு சுக்கர பகவான் திடீர் வருமானம் மற்றும் யோகத்தை வழங்கப் போறாரு இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை துணிச்சலோட எதிர்த்து நிற்க போறீங்க இந்த கிரக சேர்க்கையால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்பட போகுதுங்க நிச்சயமா விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலத்துல நண்பர்கள்னாலயும் கூட்டாளிகள்னாலயும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க திருமண வாழ்க்கையில தடைகள் வந்திருக்கும் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடன் தொல்லை சொத்து பிரச்சனைகள்னு நிறைய பாதிப்புகளை தாண்டி வந்திருப்பீங்க ஆனா இனிமேல் உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் வரப்போகுது ராசி அதிபதி பலமா பலமாயிருக்கிறதுனால நீங்க எதை துளி கூட பயப்பட தேவையில்லை அப்படின்னு நம்ம ஆணித்தரமா நம்பலாம் வெளிநாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு பொருத்தமான உத்தியோகம் அமையும் ஜனவரி பதினேழுக்கு அப்புறமா உங்க ஜாதக தசசாபுத்தி நல்லா இருந்தா வேலை மற்றும் தொழில்ல ஒரு பெரிய வெற்றியே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப நல்ல வரன் அமையும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ரொம்ப அதிகரிக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்றவங்க இந்த மாசத்துல இருந்து தாராளமா முயற்சி செய்யலாம் அப்பா மற்றும் அம்மா வழியில இருந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும் கோர்ட் கேஸ்னு இருந்த பிரச்சனைகளில் உங்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் வீடு மனை வாங்குறதுக்கு இது ரொம்ப சரியான இருக்கு பேங்க்ல லோன் கேட்டீங்கன்னா சீக்கிரமே லோன் கிடைக்கும் அரசு அதிகாரிகள் மூலமா ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுவும் இப்ப சரியாகும் அறிவு சம்பந்தப்பட்ட வேலைகளில் அதாவது ஆராய்ச்சி எழுத்து போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் லாட்டரி யோகம் இருக்கிறவங்களுக்கு பணம் வர வாய்ப்பு இருக்கு குறிப்பா ஜாதகத்தில் புதன் நல்ல நிலைமையில் இருந்தா லாட்டரியில் பெரிய தொகை கிடைக்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க டிரைவர் நெருப்பு இரும்பு மெக்கானிக்கல் மற்றும் வங்கித் துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல நேரம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த வருஷம் ஒரு பெரிய சாதனையே பண்ண போறீங்க உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கவ வாழ்க்கையா மாறப்போகுது இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்டவங்கள்கிட்ட பேசுறவங்களா உண்மையை சொல்லப்போனா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரனாக கூடிய மன நிம்மதி யோகம் உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து அமையப்போகுது இனிமே உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துள்ளி கூட இடமே கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த அத்தனை கவலைகளும் இனி காணாம போகப் போகுது நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையே இனி போறீங்க விருச்சிக ராசிக்காரர்களே இந்த மாசம் மெதுவான முன்னேற்றம் இருந்தாலும் பழைய சிக்கல்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும் மன அழுத்தம் ரொம்ப குறையும் நீண்ட நாள் குழப்பங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் மெதுவா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களை முன்னேற்றத்தை நோக்கிதான் கூட்டிட்டு போகும் மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும் அலுவலகத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் இப்ப காணாம போகப் போகுது வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் வரப்போறாங்க பணப்புழக்கம் மெதுவா உயரப்போகுது அதே சமயம் தேவையான செலவுகளும் அதிகமாகும் அதனால சேமிப்பில் கொஞ்சம் கூறுதல் கவனம் செலுத்துங்க தேவையற்ற பொருட்களை வாங்குறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது கடன் விஷயங்கள்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதம் அல்லது நெருக்கடி இருந்தாலும் அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம் இந்த மாசம் உங்களுக்கு பொறுமையும் புரிதலும் ரொம்ப தேவை குடும்பப் பேச்சுவார்த்தைகள் மெதுவா நகரும் வீட்டுல உங்களுக்கான பொறுப்புகள் அதிகமாகும் தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க சகோதரர்கள்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம் ஆனா அதை பெருசு பண்ணாம விட்டுக் போங்க மாணவர்கள் கவனச்சிதறல் இல்லாம படிக்கணும் கடைசி நேரத்துல படிக்கிறதை தவிர்த்துட்டு முன்கூட்டியே தயாராகிறது உங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது உங்க வாழ்க்கையில இன்னும் சிறப்பான நன்மைகள் நடக்கணும்னா நீங்க ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க அந்த உதவி ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா இருக்கணும்னு அவசியமில்லைங்க ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ பென்சிலோ ஒரு நோட்டு புத்தகமோ வாங்கி கொடுத்தாலே போதும் இந்த சின்ன உதவியை செய்கிறது மூலமா உங்க வாழ்க்கையில தான் நடக்கும் உங்களுடைய எண்ணம் எவ்வளவு உயர்வாயிருக்கோ அதே போல உங்க வாழ்க்கையில நல்லது அடுக்கடுக்கா நடக்கப் போகுது எடுத்த வேலையை சொன்ன நேரத்துல செஞ்சு முடிக்கிற விருச்சிக ராசி அன்பர்களே நீங்க நிதானமா செயல்படுறது மூலமா பல காரியங்களை சாதிக்க முடியும் இந்த மாசம் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமான பலங்கள் தான் கிடைக்கும் குரு பகவானோட பார்வையால உங்க தைரியம் இன்னும் அதிகமாக போகுது சகோதரர்கள் மூலமா நீங்க எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கும் நினைச்ச வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதுல லாபம் கிடைக்கும் மனத்தெம்பு அதிகமாகும் உங்க வாக்கு வன்மையால அதாவது உங்க பேச்சாற்றலால ஒரு பெரிய காரியத்தையே நீங்க சாதிப்பீங்க தொழில் மற்றும் வியாபாரம் ரொம்ப நல்ல நிலைமைக்கு உயரப்போகுது போட்டிகள் எல்லாம் நீங்கும் எதிர்பார்த்த லாபம் கைக்கு வரும் பண நெருக்கடி நேரத்துல உங்களுக்கு தேவையான நிதி உதவி தாராளமா கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும் உங்களோட நிர்வாகத் திறமை மேலிடத்துல வெளிப்படும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும் குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும் வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பழைய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கும் உங்க பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை கிடைக்கப் போகுது உறவினர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க பெண்களுக்கு மனோதைரியம் கூடும் உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எப்பேற்பட்ட கடினமான காரியத்தையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க கலைத்துறையினருக்கு இது ரொம்ப பொற்காலமான மாசம் வியாபாரிகளுக்கு மறைமுக எதிரிகள் காணாம போவாங்க உங்க வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும் பணவரத்து கூட போகுது மனக்குழப்பம் நீங்கும் திறமையா செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம் வந்தாலும் நீங்க நிதானமா இருக்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை தரும் ராகு பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு திடீர் பணவரத்தை கொடுக்கும் வேற்றுமொழி பேசுகிற நபர்களால் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை உண்டாகும் மாணவர்களுக்கு கல்வி நிலை ரொம்ப உயரும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வரும் மனசுல எப்பவுமே நம்பிக்கையோடு இருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் மிக்க நன்றி